அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அருகினில் தயங்கி நடை பயின்றேன், அருகினில் தயங்கி நடை பயின்றேன். பின்னே வாயென முன் சென்றார், பின்னே வாயென முன் சென்றார். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அறிவில் குறைந்தவன் நான் அன்றோ, அதை தெரிந்தும் அழைத்தது ஏன் என்றேன். அறிவில் குறைந்தவன் நான் அன்றோ, அதை தெரிந்தும் அழைத்தது ஏன் என்றேன். அறிந்தவர் செருக்கினை அகற்றிடவே, அறிந்தவர் செருக்கினை அகற்றிடவே, பின்னே வாயென முன் சென்றார், பின்னே வாயென முன் சென்றார். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். அழைத்தவர் உண்மை உள்ளவர். அவருடைய அழைப்பே வித்தியாசமானது. அழைப்பை பெற்றுக்கொண்ட நானும் நீங்களும் இறுதி வரை அந்த அழைப்பை உறுதியாய் நிலைத்திருந்து அவருக்கென்று வாழ்ந்து நித்தியத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பதே ஆண்டவருடைய அழைப்பின் ஆழமாக இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பாடல் ஒன்று corinthians முதலாம் அதிகாரம் இருபத்தாறிலிருந்து இருபத்தி ஒன்பதாவது வசனம் வரை உள்ள வார்த்தைகளின் அடிப்படையிலே தான் எழுதப்பட்டிருக்கிறது.
எப்படியெனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. இப்போ அழைப்பிலே வந்து ஞானிகள், வல்லவர்கள், பிரபுக்கள் அழைக்கப்பட மாட்டார்களா? அப்படி சொல்லப்படலை. இந்த வசனத்தில் ஞானிகள் இல்லைன்னு போடலை. அழைக்கப்பட்டதில் ஞானிகள் இல்லை, வல்லவர்கள் இல்லை, பிரபுக்கள் இல்லைன்னு போடல. ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. அப்போ மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய அழைப்பிலே எளியவர்கள், ஞானத்திலே குறைவுள்ளவர்கள், வல்லமை குறைவானவர்கள், இவர்களுக்கு ஆண்டவர் முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பதை சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் ஞானிகளை அழைக்கலை, பிரபுக்களை அழைக்கலை, வல்லவர்களை அழைக்க மாட்டார்னு நினச்சிடக்கூடாது. ஏன் அப்படி அழைக்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாக எண்ணப்பட்டவைகளையும் இல்லாத இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். இதுக்கு விளக்கமே தேவையில்லை. இருபத்தொன்பதாவது வசனத்தை சொல்லுது, ஏன்னா மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடி அப்படி செய்தார். அப்போ ஆண்டவருக்கு முன்பாக பெருமை என்கின்ற ஒன்று வந்துடக்கூடாது. இது என்னால் தான் வந்ததுன்னு சொல்லி நான் நினச்சிட்டேன்னா அழைப்பை நான் அசட்டை பண்ணுகிறேன்னு அர்த்தம், அழைத்தவரை புறக்கணிக்கிறேன்னு அர்த்தம். நான் என்னுடைய அழைப்பின் நிமித்தமாக நான் செய்கிற அனைத்து காரியங்களும் ஆண்டவரை தான் மகிமைப்படுத்தணும், என்னை மகிமைப்படுத்திடக்கூடாது. ஊழிய பாதையில் இதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா நம்மளை சத்துருவானவன் எளிதிலே பெருமையை கொண்டு வந்து வீழ்த்தி விடுவான். ஒரு இரண்டு நபர்களை உங்களுக்கு நான் முன்னால் சுருக்கமாக வைக்க ஆசைப்படுகிறேன். ஒன்று, பென்யமீன் கோத்திரத்திலிருந்து, மிகச்சிறிய பென்யமீன் கோத்திரத்திலிருந்து தெரிந்தெடுக்கப்பட்ட சவுல் ராஜா. அவனை குறித்து சொல்லும் பொழுது ரெண்டு சாமுவேல் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, உனக்கு, தாவீதுட்ட சொல்கிறாரு, உனக்கு முன்பாக நான் தள்ளிவிட்ட சவுலிடமிருந்து, சவுலிடத்திலிருந்து தள்ளிவிட்டேங்கிறாரு. அவனை எவ்வளோ அழகாக அழைத்தார். ஒரு சாதாரண இருக்கிறதுலே பன்னிரெண்டு கோத்திரத்தில் மிக சிறிய கோத்திரம் பென்யமீனிலிருந்து அவனுக்கு எதிர்பாராத விதமான வந்த அழைப்பு, அவன் நினைச்சே பார்க்காத ஒரு அழைப்பு. ஆனால் அந்த அழைப்பில் அவன் இறுதி வர உறுதியாக நிற்கலை. ஆண்டவரை பெருமைப்படுத்துவதற்கு, மகிமைப்படுத்துவதற்கு பதிலாக தன்னை பெருமைப்படுத்த ஆரம்பித்தான். விளைவு ஆண்டவர் சொல்கிறாரு, நான் தள்ளிவிட்ட சவுலிடத்திலிருந்து என் கிருபையை விலக்கி விட்டேன். அப்படி விளக்கினது போல உன்னை விட்டு விளக்காமல் இருக்க மாட்டேன்னா இருக்கணும்னா நீ உன்னை பெருமைப்படுத்தக்கூடாது தாவீதுங்கிறாரு. சவுலை எக்ஸாம்பிள் காமிக்கிறாரு. ஒரு நல்ல எக்ஸாம்பிள் கிடையாது.
மைனஸ் பாயிண்ட் என்ன? என் கிருபை அவனிடத்திலிருந்து விலக்கி போட்டேன். காரணம் பெருமை. இன்னொரு மனிதனை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது, அவன் சாலமோனுக்கு பின்பாக, அவனுடைய மகனுக்கு பின்பாக அரியாசனத்திலே அமர்த்தப்பட்டவன். இவனை குறித்து நம்ம அதிகமாக தியானிப்பதில்லை. அவனுடைய பேர் வந்து என்ன போட்டிருக்குன்னா யெரொபெயாம்னு போட்டிருக்கு. ஒரு முக்கியமான நபர், ஆனால் அதிகமாக அவனை குறித்து தியானிப்பதில்லை. இந்த பனிரெண்டு கோத்திரத்தை பிரித்து பிரித்து ஆளுகை செய்தவன் அவன். ஒரு பிரிவினைக்கு தலைவனாக மாறி போட்டு போனான். ஒரு அருமையான ஒரு சான்ஸ் ஆண்டவர் கொடுத்தாரு. பனிரெண்டு கோத்திரத்தில் ஏறக்குறைய பத்து கோத்திரத்துக்கு மேலே ஆளுகை செய்வதற்கு சாதாரணமான அவன்கிட்ட அவன்கிட்ட கொடுத்தாரு. அவனை குறித்து சொல்லும் பொழுது ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்தில், யெரொபெயாம் என்பவன் பராக்கிரமசாலியாக இருந்தான், காரிய சமர்த்தனான வாலிபன் என்று சாலமோன் கண்டு யோசேப்பு வம்சத்தாரின் காரியத்தை எல்லாம் அவன் விசாரிப்புக்கு ஒப்புவித்தான். ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு மட்டும் அவனை தலைவனாக்குனா சாலமோன். அவன் பராக்கிரமசாலி, காரிய சமர்த்தன். யோசேப்பின் அந்த குரூப்பை மட்டும் விசாரிப்பதற்கு விசாரிப்புக்காரனை வச்சான். ஆனால் விளைவு, ஆனால் ஆண்டவர் பத்து துண்டுகளை எடுத்துக்கொள்னு சொல்லி அகியா தீர்க்கதரிசி மூலம் அவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்து என்ன சொல்கிறாரு? நான் அந்த ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினோராம் அதிகாரம் இரு முப்பத்தெட்டாவது வசனத்தில், நான் உனக்கு கட்டளையிட்டதை எல்லாம் நீ கேட்டு கை கொண்டு நீ என் வழிகளில் நடந்து என் தாசனாகிய தாவீது செய்தது போல என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் கை கொள்ளும்படிக்கு என் பார்வைக்கு செம்மையானதை செய்கிறதுண்டானால் நான் உன்னோடு இருந்து நான் தாவீதுக்கு கட்டினது போல உனக்கும் நிலையான வீட்டை கட்டி இஸ்ரவேலை உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி யெரொபெயாமுக்கு சொல்கிறார். இன்றைக்கி யாருக்கும் யெரொபெயாம் பற்றி தெரியாது. ஏன்னா ஆண்டவருடைய அழைப்பை அவன் என்ன பண்ணிட்டான்? வீணடித்து போட்டு விட்டான். அந்த பத்து கோத்திரம் இஸ்ரவேல் கோத்திரத்தை ஆளுகை செய்வதற்கு நல்ல வாய்ப்பை பெற்றவன் அந்த மக்களை ஆண்டவரை விட்டு வழிவிலகச் செய்து எருசலேமுக்கே வரவிடாதபடி சமாரியா பட்டணத்திலேயே அவர்களை தங்கியிருக்கும்படி விக்கிரக கோயில்களை அவன் கெரிசீமிலே கட்டினான் என்று சொல்லி பார்க்கிறோம். இவனை குறித்து நான் சுருக்கமாக சொல்லியிருக்கேன். நீங்கள் படிக்கணும்னா யெரொபெயாம் போட்டு படித்து பாருங்கள். யெரொபெயாமுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு எவ்வளவு உன்னதமானது. அவன் இன்றைக்கி பேசப்படலை. காரணம் என்னென்னா, அழைப்பை அசட்டை பண்ணி போட்டான். அழைத்தவருக்கு பிரியம் செய்யவில்லை. இன்றைக்கு நானும் நீங்களும் அதை காட்டிலும் சாதாரணமானவர்கள், எளியவர்கள் என்பதை உணர்ந்து எத்தனை உலக பிரகாரம் ஞானம், பதவி, பெருமை என்ன இருந்தாலும் உதறி தள்ளிவிட்டு அழைத்தவரை உயர்த்தி கொண்டாடுவதற்கு ஆண்டவர் விரும்புகிறார். அந்த அழைப்பை உதறி தள்ளிவிடாதபடி தொடர்ந்து நிலைத்திருப்போம். ஆண்டவருடைய பிரியம் மட்டும் செய்வோம். கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஆமென்.